உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடல் யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கும்பம் ஏந்திய கை படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரிகின்றன. எனவே விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரௌபவம், அனுகிரகம் என்ற 5 பெருந்தொழில்களை 5 கரங்களால் புரிந்து ஆன்மாவுக்கு அருள் புரிகின்றார். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள், நல்ல நிகழ்ச்சிகள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/3/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 12வது நாள். இன்றைய விசேஷம் திருவாரூர் தியாகராஜர் பவனி, ஒப்பிலியப்பன் கோயில் சீனிவாச சப்தாவரணம், திருப்பதி ஏழுமலையான் கந்தவால் சமாஜன சமஸ்தான மண்டபம் எழுந்து அருளல், துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை. திதி துவாதசி இரவு 11:05 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம், நள்ளிரவு 12:02 வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசிகள் மிதுன ராசி மற்றும் கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, குடும்பத்தோடு கோயிலுக்கு செல்வோர் பின்பற்ற வேண்டிய வழிகள், பரிகாரங்கள். ஒரு சிலருக்கு குலதெய்வம் தொலை தூரத்தில் இருக்கலாம். மேலும் திருப்பதி, திருச்செந்தூர், காசி, ராமேஸ்வரம், பழனி, திருத்தணி போன்ற தலங்களில் உள்ள தெய்வங்களுக்கு நம் காரிய வெற்றிக்கும் பிள்ளைகளுக்கு உயர்வுக்கும் நமது தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவிற்கும் நேர்ந்து கொள்கின்றோம். நமது வேண்டுதல் வெற்றி பெற்ற ஆனந்தத்தில் நேர்த்தி கடன் செலுத்தும் பொழுது சில வழிமுறைகளை கடைபிடிக்க மறந்து விடுகிறோம். நேர்த்தி கடன் செலுத்த செல்வதை சுற்றுலாவாக மாற்றிவிடுகிறோம். நேர்த்தி கடன் செலுத்த செல்லும் பொழுது நமது உடன் வருபவர்கள் உறவுக்காரர்களாக இருந்தாலும் அண்டை அயலார்களாக இருந்தாலும் நேர்த்தி கடன் செலுத்தும் முன் ஒரு வாரம் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் குடும்ப சுத்தம் இருக்க வேண்டும். மது பழக்கம் உள்ளவரும் குறைந்தது ஒரு வாரத்திற்கு மது பழக்கத்தை விட்டு விட வேண்டும். பயணத்துக்கு முந்திய ஒரு வாரத்தில் ஏற்படும் துக்க வீடுகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். நேர்த்திக்கடன் செலுத்த போகும் தொலை தூரம் செல்லுகின்றோமே என்று வாகனத்தில் பொழுதுபோக்கு படங்கள், திரைப்பட படங்கள் போடக்கூடாது. பக்தி படம் பாடல்களை மட்டுமே போட வேண்டும். இது போன்ற கட்டுப்பாடுகளை கடைபிடித்து பயணம் செய்பவர்களுடைய வாகனம் விபத்துக்கு உள்ளாவதில்லை. கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காதவர்கள் பயணிக்கும் பொழுது விபத்துகளை சந்திக்க வேண்டிய கால கட்டாயத்தின் சோகத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இந்த வகையான கட்டுப்பாடுகளை நேர்த்திக்கடன் செலுத்தும் முன்பு குடும்பத்தார் கடைபிடித்தார் மற்றவர்களும் கடைபிடித்தார்களா என்பதை அறிய முடியாது. அதனால் இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் எந்தவித விபத்தையும் ஆபத்தையும் சந்திக்காமல் உங்கள் நேர்த்தி கடனை செவனவே செய்து திரும்பலாம். முதலாவது பரிகாரம், எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தால் ஒருவரது வீட்டில் யாரையும் கேட்காமல் நுழைந்து விட முடியாது. வீட்டில் உள்ளவர்கள் அனுமதி பெற்றே பின்னரே கடமையை செய்ய முடியும். அதுபோல நமது குலதெய்வத்தின் அனுமதி பெறாமல் எந்த ஒரு பெரிய தெய்வமும் நமக்கு அருள் பாலிக்காது. எனவே கோயிலுக்கு புறப்பட்டு செல்ல உள்ளவர்கள் முதலிலே வீட்டில் குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வைக்க வேண்டும். குலதெய்வம் நம்மை விபத்து இல்லாமல் அழைத்து சென்று வரும். ஆலய தரிசனம் முடிந்து வந்த பின்பு எப்போதாவது குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது எடுத்து வைத்த காணிக்கையை தவறாமல் செலுத்தி விட வேண்டும். இரண்டாவது பரிகாரம், நாம் பயணிக்க உள்ள வாகனம் வீட்டு வாசலுக்கு வந்த பின்பும் பயணிக்கும் முன்பும் வாகனத்தின் 4 சக்கரங்கள் எலுமிச்சம்பழம் வைத்து நசுக்கி செல்ல வேண்டும். அதற்கு முன்பாக சூடம் ஏற்றிய தேங்காயை வாகனத்தை ரோட்டில் சிதறுகாய் அடித்து போகும் வழியில் உள்ள ஒரு விநாயகருக்கு ஒரு சிதறுகாய் அடிக்க வேண்டும். இதனால் பயணம் விபத்தோ தடையோ வராது. இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியை நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், மூன்றாம் பாவத்தை பார்த்தோம், நான்காம் பாவத்தை பார்த்தோம், ஐந்தாம் பாவத்தையும் பார்த்தோம். இப்பொழுது ஆறாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பாவத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆறாம் அதிபர் ஐந்திலே நிற்க கடன் ஏற்படும். பத்தாம் அதிபர் ஆறில் நிற்க செய்யும் தொழிலால் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் பத்திலே நிற்க தொழிலால் கடன் ஏற்படும். 11ஆம் அதிபர் ஆறிலே நிற்க அல்லது ஆறாம் அதிபர் 11இல் நிற்க ஜாதகருக்கு கிடைக்கும் லாபம் அனைத்தும் கடனுக்கே செலவழித்து விடும். ஆறாம் அதிபரும் பத்தாம் அதிபரும் கூடி 12இல் நிற்க செய்யும் தொழிலில் நிறைய விரயம் ஏற்படும். அதன் மூலம் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வழக்குகளில் அடிக்கடி மாட்டிக்கொண்டு அவதிப்படுவீர்கள். ஆறாம் அதிபர் இரண்டாம் அதிபர் கூடி நிற்க பண பிரச்சனையின் காரணமாக வழக்கை சாதகர் சந்திப்பர். ஆறாம் அதிபர் மூன்றாம் அதிபர் கூடி நிற்க பிறந்தவர்களால் வம்பு வழக்கு வரும். ஆறாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி நிற்க சொத்து, வாகனம், தாயார், உறவினர் இவைகளில் கடன், நில பிரச்சனை, வம்பு வழக்கு வரும். ஆறாம் அதிபர் ஐந்தாம் அதிபர் கூடி பூர்வீக சொத்து பெற்ற பிள்ளைகளால் தாய் வழி உறவினர்களால் ஜாதகர் வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆறாம் அதிபர் ஏழாம் இடத்தினுடைய அதிபர் கூடியிருக்க மனைவியால் வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும். பார்ட்னர்களால் பிரச்சனை ஏற்படும் வழக்கு வரும். ஆறாம் அதிபர் ஒன்பதாவது இடத்திலே இருக்க தந்தையால் அல்லது தந்தையின் வம்சத்தால் அல்லது மூதாதையர் சொத்தால் தேவையில்லாமல் கோர்ட்டு படி ஏறி இறங்குவீர்கள். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை கண்டு அதற்கு பிறகு நோய் ஸ்தானம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மீன ராசியில் உருவாகும் சக்தி வாய்ந்த ராஜயோகம். மார்ச் இறுதியில் இந்த மூன்று ராசிக்காரருடைய அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. வேத ஜோதிடத்தின்படி மார்ச் மாதமானது மிகவும் சிறப்பானது. ஏனெனில் இந்த மாதத்திலே பல கிரகங்களின் நிலைகள் மாற்றம் ஏற்படுவதோடு பல சக்தி வாய்ந்த ராஜயோகங்களும் உருவாகிறது. மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. அதுவும் மார்ச் மாதம் இறுதியிலே மார்ச் 29ஆம் தேதி நீதிமான் சனி பகவானுடைய ராசி மாற்றம் ஏற்பட உள்ளது. இந்த சனி பெயர்ச்சியானது மீன ராசியிலே நிகழ்கிறது. இந்த மீன ராசி சனி பகவான் செல்லும் பொழுது அந்த ராசியிலே பல கிரகங்கள் ஒன்று சேர போகின்றன. அதுவும் இந்த ராசியிலே சூரியன், சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் ஒன்றாகவே பயணித்து வருகிறது. ஆனால் இந்த கிரகங்களில் சுக்கிரன், ராகு மற்றும் சனியின் சேர்க்கை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய சேர்க்கையால் மீன ராசியிலே சக்தி வாய்ந்த திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. அதுவும் மீன ராசியிலே இந்த யோகம் உருவாவதால் சில ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நற்பலன்களை பெற உள்ளன. இப்பொழுது மீன ராசியில் உருவாகும் சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்கள் 11வது வீட்டிலே திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடனுக்காக வங்கியில் முயற்சி செய்து கொண்டிருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். வணிகர்கள் நிறைய நன்மையை பெறுவார்கள். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பதால் அதற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமையில் நல்ல உயர்வு ஏற்படும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். பல புதிய வழிகளின் மூலம் பணம் தேடி வரும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது kumbam. கும்பராசியின் இரண்டாவது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பெறும். ஏழரை சனி கடைசி கட்டமாக நடந்து கொண்டிருப்பதால் இதுவரையில் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாய் குறையும். மேலும் சுக்கிரனின் ஆசியால் வாழ்வில் சந்தித்து வரும் பணப்பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணி இடத்தில் சிறப்பான செயல்திறனால் நல்ல வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களுக்கு பல்வேறு மாற்றங்களை காண்பீர்கள். இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றத்தை ஏற்படுத்தும். உங்களின் தலைமை பண்புகள் அதிகரிக்கும். இதனால் வேலை மற்றும் வணிகத்தில் ஏராளமான நன்மைகளை பெறுவீர்கள். mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு 10வது வீட்டிலே திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வாழ்விலே ஏராளமான நலன்களை பெறுவார்கள். அதுவும் சனி பகவான் இந்த வீட்டிலே இருப்பது வாழ்க்கையின் அறிவின் ஒழுக்கத்தை தரும். ஒவ்வொரு வேலையிலும் நல்லதொரு வெற்றி கிடைக்கும். பணி இடத்தில் உங்களுடைய வேலை பெரிதும் பாராட்டப்படும். இதுவரை வாழ்க்கையில் சந்தித்து வர பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வணிகர்கள் தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தி வாய்ப்பை பெறுவார்கள். நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்து வந்தால் நல்லதொரு லாபத்தை பெறக்கூடும். முக்கியமாக உடல் மற்றும் மன அழுத்தம் கணிசமாக குறையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே சனி பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். மேலும் இதே பகுதியிலே மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுவதை அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்பொழுது கடைசி பகுதி, 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பேச்சில் அதிக நிதானத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலை ஆட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக நிதானத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நயமாக பேசுவோரை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை விரயம் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மதியம் 3:13 வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் 3:13க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருக்கின்ற காரணத்தால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்கக்கூடாது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம் மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக நிதானத்தை இன்றைய தினம் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகையில் ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினத்திலே இறை பக்தியை கூட்டிக் கொள்ள வேண்டும், உழைப்பை கூட்டிக் கொள்ள வேண்டும், நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் நல்ல பலனை இன்றைய தினம் அடையலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள், நெருடல்கள் வந்து நீங்கும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள், நண்பர், நெருடல்கள் வந்து நீங்கும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு கூடுகின்ற நாளாக இது இருப்பதால் இறை பக்தி கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் நிதானமும் பொறுமையும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாது. குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும்.
சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல்நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். இறை பக்தியை கூட்ட வேண்டும். உழைப்பை காட்ட வேண்டும். மேலும் இன்றைய தினம் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.